இன்றைக்கு நமக்கு இருக்கிற இந்த பூமி, நமக்கு இருக்கிற வாழ்க்கை, நாம் அனுபவிக்கிற சகல இன்பங்கள் எல்லாமே கடவுள் நம்ம கேட்காம கொடுத்தது, அவர் விரும்பி கொடுத்தது. He wanted to do it. அவர் தம்முடைய கிருபையின் நிமித்தம் இதை செய்தார். எப்பேற்பட்ட பூமி ஏராளம் தாராளத்தை வச்சு இங்கே உண்டாக்கி இருக்கிறாருங்கிறத பார்க்கிறோம். எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை உண்டாக்கி தந்திருக்கிறார் மனுஷனுக்குங்கிறத பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம கேட்காம, நாம் விரும்பினா கூட இந்த அளவுக்கு விரும்பி இருக்க மாட்டோம், கேட்டால் கூட இவ்வளோ கேட்டிருக்க மாட்டோம். அவ்வளவு கொடுத்து இந்த பூமியை ஏன் உண்டாக்குனார்ன்றதை பார்க்கும்போதே அவருடைய கிருபை, அவருடைய கிருபை தான். அவருடைய கிருபையை பொழிந்தருள்வதற்காக, அன்பை பொழிவதற்காக இந்த பூமியையும் இந்த மக்களையும் எல்லாரையும் உண்டாக்கினாருங்கிறது வேதவாசனத்தின் உண்மை. அப்போ ஏன் உலகம் உண்டாக்கப்பட்டிருக்கிறதுன்ற கேள்விக்கு பின்னால் தேவனுடைய கிருபையை நாம் காண முடிகிறது. மிகவும் அதிகமாய் பெருகிற கிருபையை பார்க்க முடியுது.